இன்னைக்கு வீடியோல இரண்டு எழுத்து கண்டுபிடிச்சா நேருக்கு நேரா மூன்று வார்த்தைகள் வரணும். உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? வாங்க பார்க்கலாம். சரியான பதில் ஒன்று குருவி, இரண்டு விருது, மூன்று துறவி. சரியான பதில் ஒன்று தம்பி, இரண்டு பிறவி, மூன்று விசிறி. சரியான பதில் ஒன்று அரசு, இரண்டு சுகம், மூன்று பாசம். சரியான பதில் ஒன்று அன்பு, இரண்டு புயல், மூன்று வயல். சரியான பதில் ஒன்று கடுகு, இரண்டு குருது, மூன்று துளசி. சரியான பதில் ஒன்று பாரதி, இரண்டு தினம், மூன்று பணம். சரியான பதில் ஒன்று அருவி, இரண்டு விடுதி, மூன்று திருடி. சரியான பதில் ஒன்று கழுகு, இரண்டு குட்டி, மூன்று கரடி. சரியான பதில் ஒன்று அம்மா, இரண்டு மாருதி, மூன்று சக்தி. சரியான பதில் ஒன்று வசதி, இரண்டு திமிரு, மூன்று ருக்கு. நண்பர்களே, இதுல நீங்க எத்தனை வார்த்தைகள் கண்டுபிடிச்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.